குறைக்க வேண்டிய எரிபொருளின் விலை புதிய அரசாங்கத்திடம் முன்வைக்கப்படும் கேள்வி. அரச ஊழியர்களுக்கு நாம் பக்கபலமாக இருப்போம், ஜனாதிபதி தெரிவிப்பு. ஜனாதிபதி அனுரவுக்கு நாமல் பகிரங்க சவால். அனுரவின் மற்றுமொரு அதிரடி உத்தரவு, காலக்கெடு விதிப்பு. தமிழ் தேசிய அரசியலில் நிராகரிக்க முடியாத தரப்பு எமது கட்சியே, கஜேந்திரன் சுட்டிக்காட்டு. அன்டோனியோ குட்டெரஸ் தொடர்பில் இஸ்ரேலின் அறிவிப்பு. தேர்தல் மேடைகளில் எரிபொருள் விலையை குறைப்போம், மின் கட்டணத்தை குறைப்போம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைய பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், 2 வாரங்களுக்கு முன்னர் ஆக்டேன் 92 1 லிட்டர் துறைமுகத்துக்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட 1 லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபாய் வரை அறவிடுகிறது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது. வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின் கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். உண்மையில் 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு பெட்ரோல் ரூபாய் 195க்கும் டீசல் சுமார் ரூபாய் 200க்கும் கொள்வனவு செய்துள்ளனர். அதன்படி புதிய விலையை எடுத்துக்கொண்டாலும் 1 லிட்டர் பெட்ரோலுக்கு சுமார் 117 வரியும் டீசலுக்கு சுமார் 83 வரியும் அதிகமாக விதிக்கப்படுகிறது என தெரிகிறது. மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் நிஜம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரசு ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாட்டு உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்துள்ளனர். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். வினைத்திறன் மிக்க மக்கள் நல அரச சேவையை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரசு ஊழியர்களுக்காக தான் துணை நிற்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று காலை கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானது எனவும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகளுக்கு அமைவாகவே வறுமை ஒழிக்கப்படுமா இல்லையா என்பது தீர்மானமாகும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் சம்பிரதாயம் மற்றும் பழைய அரசியல் கலாச்சாரத்துக்கு எதிரான எதிர்ப்பு, பிரஜைகள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினைகள், அரசு சேவையின் செயற்பாடு தொடர்பான பிரஜைகளின் அதிருப்தி போன்றன தாக்கம் செலுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மோசடி மற்றும் ஊழல் இருப்பதாக மக்கள் நம்புவதாகவும் அதனை தடுப்பதற்காகவே இம்முறை மக்கள் ஆணையை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அரச கட்டமைப்பு முழுவதும் பரவியுள்ள பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காப்பாற்றுவதாகவும் அரசு ஊழியர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் அரச ஊழியர்களிடம் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்வரும் 40 நாட்கள் நிலைமாற்று காலமாகும் எனவும் அந்த காலப்பகுதியில் அரசு சேவையை வீழ்ச்சியடையாமல் பேணுவதற்கு அரசு உத்தியோகத்தர் பாடுபட வேண்டும் எனவும் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். முன்பிருந்த அரசு தலைவர்கள் அரசு அதிகாரிகளை ஊடகங்களுக்கு முன்பாக கேள்வி எழுப்பியதைப் போன்று தான் ஊடகங்களுக்கு முன்னால் அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்பதில்லை எனவும் இவ்வாறான ஊடக கண்காட்சிகளை தான் ஏற்கவில்லை எனவும் அரசு ஊழியர்களின் கண்ணியத்தை பாதுகாத்து குடிமக்கள் திருப்தியடையும் அரசு சேவையை உருவாக்க தான் எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்சேகளின் ஆட்சிக் காலத்தில் உகாண்டா உள்ளிட்ட நாடுகளில் பில்லியன் கணக்கிலான டொலர்களை பதுக்கி வைத்ததாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலங்களில் வெளியிட்ட குற்றச்சாட்டுகளை நிரூபித்து காட்டுமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சவால் விடுத்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்ட கருத்து ஒன்றை தமது எக்ஸ் தளத்தில் காணொலியாக பதிவேற்றி குறித்த சவாலை விடுத்துள்ளார். தமது குடும்பம் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக ஜனாதிபதி உள்ளிட்ட அவரது தரப்பினர் பல வருட காலமாக குற்றம் சுமத்தி வருவதாக நாமல் கூறியுள்ளார். அந்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கும் காலம் தற்போது நெருங்கியுள்ளதாக நாமல் மேலும் தெரிவித்துள்ளார். பெருந்தொகையான வரியை செலுத்தாத மதுபான சாலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளதாக இலங்கை மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய மதுபான ஆலைகளுக்கு இனி அனுமதி இல்லை என திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri தெரிவித்துள்ளார். மதுபான சாலைகளின் வரி நாட்டுக்கு முக்கியமானது. 2023 தொடக்கம் 2024 ஆண்டுக்கான வரி நிலுவையாக 1.8 பில்லியன் ரூபாய் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நிலுவைத் தொகையை எதிர்வரும் நவம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னர் செலுத்தாத மதுபான உற்பத்தியாளர்களின் 2025 ஆண்டுக்கான உரிமத்தை நீக்க வேண்டும் என்று ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் நிலுவையை செலுத்தாத உரிமையாளர்களின் அனுமதி பறிக்கப்பட்டு புதியவர்களுக்கு அனுமதி வழங்கப்படும் என ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் தேசிய அரசியலில் இன்று நிராகரிக்க முடியாத ஒரே ஒரு தரப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியே உள்ளது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மாங்குளம் பகுதியில் நேற்று இடம்பெற்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் தொகுதி செயற்பாட்டாளர்களுடனான கலந்துரையாடலிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் சமகால அரசியல் நிலைமைகள், எதிர்வரும் தேர்தலை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பிலும் வன்னி தேர்தல் தொகுதியில் தேர்தலுக்காக பணியாற்றுவது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வன்னி தேர்தல் மாவட்ட பிரதான வேட்பாளர் தவபாலன் தலைமையில் குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், வன்னி தேர்தல் தொகுதி வேட்பாளர்கள் மற்றும் வன்னி தேர்தல் தொகுதியின் செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டரஸ் இஸ்ரேலால் வரவேற்கப்படாதவர் என அறிவித்துள்ள அந்நாடு அவர் தனது நாட்டுக்குள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதலை ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் கண்டிக்க தவறியதன் காரணமாக இஸ்ரேல் இந்த முடிவை எடுத்துள்ளதாக இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் இஸ்ரேல் கட்ஸ் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் இஸ்ரேலுக்கு எதிரானவர் என தெரிவித்துள்ள இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் அவர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிக்கின்றார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் காலங்களில் ஐக்கிய நாடுகள் மீதான கரையாக குட்டரேஸ் கருதப்படுவார் என இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது.